இந்த எலிக்சர் மிக்ஸு எனக்கு போன வருஷம் இதே மாசத்துல கிடைச்சிச்சு. அந்த போன வருஷம் கிடைச்ச அப்போ எனக்கு ஒரு முப்பது வருஷம் தாகம், ஆரோக்கியத்தை மக்களுக்கு சொல்லிட்டு இருக்கிற நமக்கு சரியான ஒரு முறையில் சரியான ஒரு தீர்வு கொடுக்குற ஒரு பொருள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடைக்கும். அஞ்சு சதவீதம் பத்து சதவீதம் மட்டும் ரிசல்ட் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து ஒரு நீண்ட காலம் எடுத்ததுக்கப்புறம் ஒரு தெளிவான முறை, அதுவும் நூறு சதவீதம் கிடைக்காது, பத்து சதவீதம் அஞ்சு சதவீதம் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ஆனால் நம்ம இந்த காலகட்டத்தில் மக்களுக்கு ஆரோக்கியத்தை முழுமையாக தர்றதுக்கு தேடிட்டு இருக்கிற நேரத்தில் தான் இந்த எலிக்சர் மிக்ஸ் கிடைச்சது. உண்மையிலுமே விருந்தும் மருந்தும் மூணு நாள்னு சொல்லுவாங்க. அந்த வார்த்தைக்கு உள்ளான ஒரு அர்த்தத்தை கொடுத்த பொருள் எலிக்சர் மிக்ஸ்ன்னு சொல்ல முடியுங்க மேடம். ஏன்னா நிறைய டெஸ்ட் முனையில் நிறைய விஷயங்களை நான் தெளிவு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் எடுத்த ரிசல்ட்டை, நான் உணர்ந்த ரிசல்ட்டை பதிவு பண்ணியிருக்கிறேன். இருந்தாலும் கூட இன்னும் ஒரு முறை நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா கண் பார்வை குறைபாடிலிருந்து பாத வெடிப்பு வரைக்கும், இளநரையிலிருந்து நெகம் சொத்தையாகிறது வரைக்கும், மனிதனுடைய உடல்ல ஏற்படுகின்ற அத்தனை குறைபாடுகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு இந்த கலியுகத்துல கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா அது எலிக்சர் மிக்ஸை தவிர வேற எதுவும் இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். அந்த தீர்வுகளை உணர்வுபூர்வமாகவும் ஆதாரபூர்வமாகவும் என்னுடைய வீட்டுக்கும் நானும் எடுத்து உணர்ந்ததும் மட்டுமல்லாம என்னுடைய கஸ்டமர்ஸ், என்னை நம்பி வர வாடிக்கையாளர்கள், அது மட்டுமல்லாம மைசூர்லேருந்து ராமேஸ்வரம் வரைக்கும், சென்னையிலிருந்து நம்ம கேரளா பார்டர் வரைக்கும் நான் உள்நாட்டில் நம்ம தமிழ் மாநிலத்தில் நிறைய ரிசல்ட்டு எடுத்தது நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன். அது மட்டுமல்லாமல் இந்த டூ மந்த்லேயே மட்டுமே ஒரு அஞ்சு வருஷம் குழந்தை இல்லாத ஒரு இளம் தம்பதியருக்கு கொடுத்து, ஒரு ஏழை குடும்பத்துக்கு கொடுத்து இன்னைக்கு அவங்க கன்சீவாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு அறுபது வருஷம் பெரியவர், அவங்களுக்கு கொடுத்து நிறைய ரிசல்ட்டு, அதாவது எதிர்பார்க்காத ரிசல்ட்டு, தண்டுவட ப பிரச்சனை, அதே மாதிரி கால் மடக்க முடியாதது, பைல்ஸு, இப்படி அவர் நிறைய விஷயங்களில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அவருக்கு கொடுத்து நல்ல ரிசல்ட்டு. இந்த மாதிரி ரிசல்ட்டு அப்படின்னா நிறைய நினச்சிட்டு இருக்கிறாங்க இந்த காலத்தில். நீ வாழ்க்கை வந்து இவ்வளவுதான், எவ்வளவுதான் மருந்து எடுத்தாலும் நமக்கு விடியல் இல்லை அப்படின்றது நிறைய பேர்த்தினுடைய ஏக்கம். பாதியிலேயே ஆரோக்கிய குறைபாடால ஆரோக்கியத்தை புரிஞ்சுக்காம ஆயுள் காலத்தை முடிச்சக்கூடிய அளவுக்கு இந்த சமுதாயம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்கியிருக்கு. அதிலிருந்து மீண்டு எழுந்து வர்றதுக்கு இந்த கலியுகத்துல கடவுள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா எலிக்சர் மிக்ஸ்ன்னு சொல்ல முடியும். ஏன்னா நோயில்லாத வாழ்க்கை மனிதன் வாழ்வதற்கு முழு ஆரோக்கியம் வேண்டும். அந்த ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் கழிவுகளை வெளியெடுக்கிறதுக்குண்டான வழிகளை நம்ம எலிக்சர் மிக்ஸ் பண்ணியிருக்கு. இப்போ இந்த ஒரு மூணு நாள்ல இந்த ஒரு மூணு நாள்ல மைசூர்ல இருந்து எனக்கு கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, ஒரு பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணி ஆக்சிடெண்ட் ஆகி ரெண்டு பார்வையும் இழந்த பையனுக்கு இருட்டு இருள் சூழ்ந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய ப்ராடக்டை தொடர்ந்து எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி தெரியுதுன்னா, அதாவது பிளட்டு சிகப்பு கலர்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எதுக்க வந்து அந்த வெளிச்சம் தெரியுது அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை கொடுத்துருக்கிறதா சொன்னாங்க. அதே மாதிரி இங்கே பல்லடத்துக்கு பக்கத்துல ஒரு இடத்துல நான் கொடுத்துருக்கேன். இந்த பையன் ஒரு பையன் நிற்கிறான், நடக்க மாட்டான், உட்கார முடியாது. அஞ்சு வருஷம் தான் அந்த குழந்தைக்கு, அஞ்சுல இருந்து ஆறு வருஷத்துக்குள்ள தான் இருக்கும். சும்மா ஜஸ்ட்டு மயிர்கால் அளவுக்கு தான் தண்ணியிலுக்குள்ள போட்டு குளுக்க சொன்னான். ஒரு பதினஞ்சு நாள். இப்போ அந்த நரம்பு விட்டுருக்கு, நல்லா உட்கார்றான், நல்லா எந்திரிக்கிறான், பார்த்தா சிரிக்கிறான். ஏன்னா பார்த்தா அசைன்மெண்ட்டே இருக்காது அந்த பையனுக்கு. ஆனா பார்த்தா சிரிக்கிறான், திரும்புறான், கழுத்து திரும்புறான். இது என்ன தெரியாது. ஆனா இயற்கை ஏதோ ஒரு ரூபத்துல மனிதனுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆற்றலை பெறக்கூடிய ஒரு அற்புத கலவையை கொடுத்திருக்கிறதா சொல்ல முடியும். அதாவது மனதிற்கும் அறிவுக்கும் தெரியாத ஒரு பிம்பம், ஒரு மாயை. அந்த மாயை தான் இவ்வளவு பிரச்சனையும் செய்யுதுன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. இன்னும் நிறைய ரிசல்ட்டு காத்திருக்கு மேடம், நிறைய ரிசல்ட் இருக்கு. இந்த உலக மக்களுடைய தாகமே ஆரோக்கியம். இந்த ஆரோக்கிய தாகத்தை தீர்க்கறதுக்கு வந்த எலிக்சர் மிக்ஸ் உண்மையிலேயுமே கல்லான கடவுள் எலிக்சர் மிக்ஸ் ரூபத்துல இருக்குன்னு சொல்ல முடியுமே தவிர வேற எதுவும் சொல்ல முடியாது. அந்த அற்புதமான கலவையை தந்த இந்த மேலாளர் ஆண்டாண்டுகள் நிறைய ஆரோக்கியத்தை பெற்று நிறைய நபர்களுக்கு தரணும். மீண்டும் நிறைய பதிவுகளை தர்றேன். நிறைய பேர் காத்திருக்கிறாங்க மேடம். Thank you. மகிழ்ச்சி மேடம்.